இலவசமா புது புது வாட்ஸ்அப் வீடியோ ஸ்டேட்டஸ்கள் ஒரே ஆப்பில். இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ண வீடியோக்கு கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணுங்க.
தமிழ்நாட்டில் மட்டும் இல்லாமல் உலகம் ஃபுல்லாமே ஒரு ரசிகர் பட்டாளத்தையே வச்சிருக்கிற ஒரே ஹீரோனா அது கண்டிப்பா thalapathy vijay மட்டும்தான். அவர் நடிக்கிற எல்லா படமும் ஒரு மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் ஹிட்டை கொடுக்கறது மட்டும் இல்லாம பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன்லையும் நம்பர் 1 இடத்தை பிடிக்கிற ஒரே ஹீரோனா அது thalapathy vijay மட்டும்தான். சின்னவங்கள இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே பிடிச்ச ஒரே ஹீரோனா அது கண்டிப்பா விஜயா தான் இருக்கும். எழுத்தாளர் சுசித்ரா ராவ் கால்நடை கடத்தல் தொடர்பான கதை ஒன்றை எழுதி அதை புத்தகமா வெளியிட்டாங்க. இந்த புத்தகத்திற்கு தி ஹைவே மாஃபியா அப்படின்னு சொல்லி ஒரு நேமும் வச்சிருந்தாங்க. இந்த கதை வந்து அரசியல் கலந்த ஒரு த்ரில்லர் பின்னணியை கொண்டிருந்துச்சு. இந்த கதை வந்து படமா எடுக்க திட்டமும் அவருக்கு இருந்திருக்கு. அப்படி படமா எடுத்தா இந்த படத்தோட ஹீரோவா விஜய தான் வந்து அவர் குறிப்பிட்டிருக்காரு. மேலும் வந்து இது குறித்து அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, எனது கதை வந்து ஒரு திரைப்படமா எடுத்தா தமிழ்ல கதையின் நாயகனான அர்ஜுனும் விஜயும், தெலுங்குல வந்து மகேஷ் பாபுவும், கன்னடத்துல யாஷும் தான் இதுக்கு பொருத்தமா இருப்பாங்க அப்படின்னு சொல்லி டிசைட் பண்ணியிருந்தாராம். ஏன் விஜய் வந்து சூஸ் பண்ணிருக்காருன்னா, விஜய் தான் அந்த ஸ்டைலுக்கு அவர் கரெக்டா இருப்பாருனோ, விஜய் தவிர இந்த கதை வேற எந்த ஹீரோக்கும் வந்து பொருத்தமா இருக்காதுன்னு சொல்லிட்டு தான் என் நினைவுக்கு வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஷேர் பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாம இந்த கதை வந்து தமிழ்ல vetrimaran அல்லது PS Mithran இயக்குனா கண்டிப்பா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட கருத்துக்களையும் அவரு சொல்லியிருக்காரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், விஜய் நடிக்க இருக்கும் இந்த படத்துல மித்ரன் அல்லது vetrimaran இயக்குனா படம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட கருத்துக்களை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு Bhootha Kannadi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.